இன்றைக்கு ஜாக்கெட்டை வாங்கி கொண்டே தான் போகிறேன். நான் வீடியோ ஷூட் பண்ணி கொண்டு இருந்தேன், GoPro off.
Patel brothers.
Tibetan market. கிரிச்சவன்லாம் எல்லா இவன் நெந்தி நான் டெய்லி வாரேன். என்ன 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 என்ன? Hello, hello, hello. கருப்பு எப்பயுமே அல்டிமேட் தானே ஹபீபி. எப்படி நான் உங்களுக்கு மார்னிங் டைமில் இதில் வீடியோஸ் எடுத்து காட்டியேன். இப்போ நான் வீடியோ ஷூட் பண்ணி கொண்டு இருந்த கோப்ரோ ஆஃப் ஆனதால் இப்போ ஃபோனில் ஷூட் பண்ணி கொண்டு இருந்துச்சு. நான் மார்னிங் வியூ எப்படின்னு சொல்லி நான் இதை மார்னிங் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி இதை நான் எடுத்து காட்டினேன் உங்களுக்கு. இது இப்போ நைட் டைம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி இதை பார்த்துக்கோங்க. இங்கே Rajasthan சூடுன்னு நினச்சிக்கோ வந்தால் ராஜஸ்தானை கூலப்பா ஃபுல்லாக கூல். நான் இந்த சூடுன்னு நினச்சிக்கணும் வந்தது, வந்து பார்த்தால் கூல், தாங்க இல்லாத கூல். இது நுவரெலியாவோட 10 மடங்கு. ஆனால் ஃபுல்லாக எல்லாம் இந்த ஜாக்கெட்ஸ் ஐட்டம்ஸ் தான் இங்கே இருந்துச்சு வச்சதுக்கு. பாருங்க ஒவ்வொரு இதாக ஸ்டெப் வைஸாக. என்ன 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 என்ன? Hello, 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 hello. Right. Area ஃபுல்லாகவே ஜாக்கெட் தான். ஹாஜி ஹாஜி போலோ. Cool, cool. என்ன என்ன? Thank you. நட்டிங்கி பூரிச்சி அளவு கூல், மேல் பூரிச்சி அளவு கூல்.
छोटा है क्या? शॉर्ट ही रहता है।
சோடா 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 டாடா டாடா டாடா. Cool boy, cool, cool, cool. Cool, cool, cool. என்ன என்ன? Right, okay. Right, இது நைட் டைம் சரியா? ஃபுல் மார்க்கெட்டை உங்களுக்கு சுற்றிட்டு டே டைமில் வீடியோவில் சந்திச்சோமா? டைமில் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டிட்டு டே டைம் வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் சந்திச்சோம். கூல், அந்த சூடன்னு நினச்சிக்கணும் வந்து கூலில் மாட்டிக்கொண்டு சரியா? இந்த மார்க்கெட்டில் மார்க்கெட்டை பேர் உங்களுக்கு கொஞ்சம் இருங்க, அப்படியே இருங்க, மார்க்கெட்டை பேர் அப்படியே காட்டிடுறேன். எந்தினா ஓட்டி welcome to Tibetan, welcome to Tibetan market. சரியா? இதான் மார்க்கெட்டா, பார்த்துக்கோங்க. Right, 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 right. Tibetan market. Yeah.
ரைட். நேற்று நைட் வீடியோ எடுத்து ஆனால் ஃபுல்லாக ஷூட் பண்ண கிடச்சல. இது எங்கேன்னு சொன்னடா Tibetan market அப்படின்னு சொல்லி உதய்பூரில் ஃபேமஸான ஒரு market. Welcome to Tibetan market அப்படின்னு சொல்லி இந்த மார்க்கெட் தான். இதுக்குள்ள என்னென்ன விஷயமெல்லாம் இருந்துச்சு அப்படின்றத தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது. இது வரைக்கும் நீங்கள் என்னோட Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் உடனே கீழே இருந்துச்சு ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். இந்த மார்க்கெட்டில் இதெல்லாத்தையும் விட ஸ்பெஷல் அங்கே தான். இது மார்க்கெட்டுன்னு சொன்னதுக்கு இது சும்மா மார்க்கெட் இருந்துச்சு அந்த சைடில், Tibetan market இருந்துச்சு அங்கே எங்களோட ஆப்போசிட் சைடில். அதுக்கு போகிற வழியில் இருந்துச்சு ஷாப்ஸ் தான் இது. சும்மா இதையும் காட்டிக்கொண்டு அப்படியே நான் Tibetan மார்க்கெட்டுக்குள்ளேக்கு போகிறேன். Tibetan market எப்படின்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே அதுக்குள்ளே ஜக்கெட்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு. சரியா? இப்போ நான் இந்த Tibetan மார்க்கெட்டுக்கு வந்த ரீசன் என்னன்னு சொன்னால், நான் ஒரு ஜக்கெட் வாங்கிறதுக்கு அந்த ஜக்கெட் நான் நேற்று நைட்டே பார்த்துட்டு வந்துட்டேன், எந்த ஜக்கெட்டாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அதை தான் இதை பார்த்து வாங்கிறதுக்கு போகிறது. சரியா? Tibetan market இதுதான். சரியா? என்ன இந்த பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஜக்கெட்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு. இங்கே இந்த லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருச்சு. அதால் வீடியோ கிளியரிட்டி குறைச்சலாக தான் இருக்கும். சரியா? என்ன ஹலோ ஹாய்
एक मिनट। हाँ भैया जैकेट।
ஜாக்கெட் ஜாக்கெட். சரியா? ஒவ்வொரு ஒரு டைப்லேயும் இருந்துச்சு ஜக்கெட்ஸ். இது நேற்று வந்த ரெண்டு இண்டைக்கும் வந்த இங்கே இருச்சவன்லாம் இல்லை, இவன் நெந்தி என்ன டெய்லி வார, டெய்லி இங்கே வந்துட்டு வந்துட்டு போகிற அப்படின்னு சொல்லி தான் இங்கே இருச்சவன் ஒவ்வொருத்தரும் பாக்கியாச்சும். சரியா? இருந்தாலும் இந்த கலரில் இருந்தாலும் நாங்கள் வந்துருச்சு ஜக்கெட்டை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி. ஜக்கெட்டை பார்த்துட்டு போமல்ல, இன்றைக்கு ஜக்கெட்டை வாங்கி கொண்டே தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. சரியா? நான் கூல் இதுக்குள்ளே வந்தலாக தனியாக அலாதியாக ஒரு கூல் உண்டு ஸ்டார்ட். குளிர் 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 குளிர். Tibetan market. Hi guys. Jai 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 Suryabai வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய். என்ன செய்திகள்? உஜாரு தானே? இன்றைக்கு ஜக்கெட்டை வாங்கிக்கணும் போகணும் வந்து.
சரி, எது இந்த லைட் வெயிட்டா?
நல்ல நல்ல கலர் உண்டு, லைட் வெயிட்டு அதுதான் வாங்கணுமே.
அதை ஹெவி லைட் வெயிட் தான் வாங்கிக்கோங்க, அது நல்லா இருக்கும்.
இங்கே தான் நான் நேற்று நைட்டு வந்து பார்த்துட்டு போனது ஜாக்கெட்டை. இப்போ எடுப்போம்னு சொல்லி இருந்தாலும் உங்களுக்கு நான் 2-3 ஜாக்கெட்ஸ் எடுத்து காட்டியேன். அதில் இது பாருங்க, இதுதான் நான் பார்த்து வச்ச ஜாக்கெட். சரியா? இதுதான் அந்த ஜாக்கெட். கலர் என்னன்னு சொல்லி சொன்னா இது ஷால், இதுதான் கலர். சரியா? இதுச்சு இந்த கலர் தான் ஜாக்கெட்டு. இதை பற்றி அவரே விளங்கப்படுத்துவார், இந்த ஜாக்கெட்டு எந்த ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி. இந்த ஜாக்கெட்டுக்கும் அடுத்த ஜாக்கெட்டுகளுக்குமான வித்தியாசம், இந்த ஜாக்கெட்டுக்கும் அடுத்த ஜாக்கெட்டுகளுக்குமான வேறுபாடுகள் அப்படி என்றதை அவர் கொஞ்சம் விளங்கப்படுத்துவார். நான் நேற்று பார்த்துட்டு போனதில் ஒன்று இது இந்த கலர், அதோடு இங்கே இந்த கலர், இந்த ரெண்டும் தான் பார்த்துட்டு போனது. சரியா? ஆனால் இந்த மெட்டீரியல் இந்த குவாலிட்டியில் தான் இப்போ எடுக்க போகிறது. ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சரியா? இது கொஞ்சம் ரஃப் கூட. சரியா? இதில் தான் இதைத்தான் எடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதே மெட்டீரியலில் கலர் இருக்குண்டே, இன்னொரு 3 கலர் இருக்குன்னு சொல்லி சொன்னேன். இது ஒரு ஜாக்கெட், இது ஒரு ஜாக்கெட் இந்த கலரில். சரி, இந்த கலர் கேமராவில் இப்படி தெரியா, ஆனால் நேரில் கொஞ்சம் பசந்தாக தான் இருந்துச்சு. அழகா பிறந்த ஏந்தப்பா ஸோ ஜோக்கா. சரியா? இது வடிவாத்தான் இருந்துச்சு பாய். ஒன்று இது நான் 3லேயே 3 ஃபோட்டோஸ் எடுத்துக்கொண்டு அதோ அப்புறம் எது நல்லமோ அதை சூஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு தான் ஐடியா. இது அடுத்த கலர். நேற்று இந்த கலர் தான் நேற்று பார்த்து வச்சுட்டு போனது. சரியா? இந்த கலர் தான் நேற்று பார்த்து வச்சுட்டு போனது. இது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரியா? இது அடுத்தது நான் முத போட்டது உண்டு. இது செகண்டாக ரெண்டாவது ட்ரை பண்ணிருச்சு. மூணாவதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம் பிளாக் கலரில். நானும் பார்த்தேன் நேற்று போட்ட நேரம் சைஸாக இருந்தடா, இன்றைக்கு என்னடா பெருசு அப்படின்னு சொல்லி பார்த்தா அது சைஸ் பெருசாக எடுத்துருச்சு. சரியா? I think this is better no. பாருங்க. நான் நினச்சி இது ஓகே ஆண்டு நினச்சியே எது ஓகே ஆயிருச்சோ. சரியா? இது ஓகே ஆயிருச்சுமா நினச்சி பார்ப்போம் இன்ஷால்லா. அடுத்த பிளாக்கையும் போட்டு ட்ரை பண்ணி பார்த்துருவோம். கருப்பு கருப்பு எப்பயுமே அல்டிமேட் தானே ஹபீபி. சரியா? கருப்பு ஓகேயா தான் இருந்துச்சு. ஆனால் இது எடுக்க வேண்டாம், இப்போ கருப்பு எடுக்கவா? இதுதான் மனசு. ஏன்டா உன்னை பார்த்தா எடுத்துக்கொண்டு போங்க, 2-3 வச்சுக்கணும் யோசனை ஒன்றை ஜலையை தான் கஷ்டம். சரியா? இப்போ கருப்பு இல்லை 3ல எதை சூஸ் பண்ணுவேன்? கருப்பா நேவி ப்ளூவா அப்படி இல்லைன்னு சொன்னடா கெமாவா பார்க்கும். அந்த கெப்பில் திரும்ப வந்துருச்சு எங்களோட பட்டேலும் எங்களோட பொக்கையும்.
Patel brothers.
ஓ, பட்டேல் பிரதர்ஸ் வந்துருச்சு அதுக்குள்ளால திரும்ப. சரியா? ஃபைனலாக நாங்கள் இந்த ஜாக்கெட்டை தான் எடுக்க போகிறது, இந்த கலரில்.
आप कहाँ से हो?
சரியா? இப்போ இந்த ஜாக்கெட்டை நாங்கள் எந்த எடுக்கி இந்த ஜாக்கெட்டை ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி எங்களோட சூர்யா அண்ணன் சொல்ல போகிறேன்.
பிரதி ஜாக்கெட் இல்லை, ஜாக்கெட் பற்றி இது நினச்சி வேணாம். ஜாக்கெட் இது ரொம்ப நல்ல குவாலிட்டி, ரொம்ப ஓமாக இருக்கும். இதுக்குள்ளே அதை கோழிஃபர், அதை தமிழில் என்ன சொல்லுவாங்க அதெல்லாம் எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நான் மறந்து போயிடுச்சு.
ஆ, தமிழெல்லாம் இல்லை நீங்கள்.
ஹிந்தியில் அதை என்ன சொல்லுவாங்க, பர் சொல்லுவாங்க, பஃபர், பியூர் பஃபர்.
ஆ,
இதுக்குள்ளே பியூர் puffer இருக்கும்.
pure pepper, pure pepper, pure pepper material.
அது ரொம்ப ஓமாக இருக்கும்,
ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக இதாக தான் இருந்துச்சு இது.
சாஃப்டாக இருக்கும், குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும், குளிரும் நல்லா தாங்கும் ப்ரோ.
சரியா? நல்லா. ஏன்னா நான் எதுக்கு இதை பற்றி கேட்டேன்னு சொன்னேன்னா அதோட ப்ரைஸ் அப்படி. சரியா? 3200 ரூபா இந்தியன் கரன்சி. அப்படி பார்த்தேன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் 3.3 10,000 செச்சம் வந்துடும். சரியா? இது ஓகே
முன்னாடி வந்துட்டு போங்க.
ரைட். போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு போகணும் இன்ஷால்லா கரெக்டாக. Right, okay. இதை எடுத்துகிட்டு இப்போ 3200 ரூபா போம். பட்டேல் வந்துருச்சு, பட்டேல் பிரதர்ஸ். அடுத்து இங்கே இன்னும் எங்கட பட்டேல், ரெண்டு பட்டேலும் வந்துருச்சு. நான் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திச்சோம். அது வரங்காடு மோல்ட இருந்து விடைபெற்று செல்லை நான் உங்கள் அன்புக்கினிய ஷஹ்மி. நான் வேங்கின ரீசன் எதுக்குன்னு சொன்னடா, ஏன்னா கூல் இங்கே தாங்கேலா. இப்போ இங்கே 15க்கு படியே நான் உதய்பூர் ஜெய்ப்பூர் போனுச்சுன்னா 14, அங்கே டெல்லி போனுச்சுன்னா 10, அப்படி அங்கேருந்து நான் ஷிம்லா மணாலி அங்கே போகிற டைமுக்கு மைனஸில் வந்துடுயே. அதால் மைனஸ் குளிரில் தாங்க வேண்டிய மாதிரி ஒரு ஜெகத்தான் எடுத்துருச்சு. அது பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வீடியோவில் சந்திச்சோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.